வணக்கம், welcome to Angana Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம டீ கூட சாப்பிட்றதுக்கு டீ டைம் ஸ்நாக்காக ஒரு ஆனியன் வடை தான் செய்ய போகிறோம். கேரளா ஸ்டைல் ஆனியன் வடை. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மைதா மாவை சேர்த்துக்குவோம். இது கூடவே ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுருக்கோம். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுருக்கோம். கருவேப்பிலை இஞ்சியெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். இதுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை நல்லா கையாலே பிசைஞ்சிட்டு அப்புறம் மாவோட எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் அது நல்லா மாவில் சேரும். அதோட இப்போ அதில் உள்ள ஈரப்பதம்லாம் நல்லா மாவில் கலந்து கலந்த பிறகு அப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். உடனே தண்ணி எதுவும் ரொம்ப சேர்க்காம லேசாக தெளித்து தெளித்து நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்குவோம். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெயை அந்த மாவில் சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ நம்ம காஞ்சிக்கிட்டு இருக்கிற எண்ணெயில் வடையை தட்டி பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக கொஞ்சம் மெல்லிசாக தட்டி பொரிச்சுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு பக்கோடா மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட்டு. ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்நாக் வீட்டிலையே ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு எல்லாருக்குமே கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா நிறம் மாறினதும் நல்லா வெந்ததும் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வெந்ததுன்னா கிறிஸ்பாக மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நிறம் மாறினதும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நிறம் மாறிடுச்சு. எல்லா ஆனியன் வடையும் எடுத்துப்போம்.
இப்போ நமக்கு ரொம்பவே டேஸ்டியான டீ டைம் ஸ்நாக்காக ஆனியன் வடை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியான இந்த வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.